Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து வீடுகள்ல வந்து எங்களுக்கு வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை, நாங்க ஒரு புதிய வீட்டு கட்டி குடி வந்தோம், அல்லது ஒரு புதிய வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு வந்தோம், இந்த மாதிரி எந்த புலம்பல்கள் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் அப்படி வரணும் அப்படின்னா உங்க வீட்டை சுற்றி என்னென்ன மரங்கள் இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. ஏன்னா பெரும்பாலும் இப்ப நான் வந்து நிறைய வீடுகளுக்கு வாஸ்து பாக்குறதுனால நான் வந்து அதிகமா பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்கிழக்குல வீடுகள்ல தென்கிழக்கு பகுதியில வாழை மரங்கள் வச்சிருக்காங்க. வாழை மரம் அப்படிங்கிறது தண்ணியை உறிஞ்சக்கூட உறிஞ்சக்கூடிய மரம், தண்ணியை ஈர்த்து வச்சிருக்கிற மரம். அப்ப அந்த மரத்தை வந்து ஒரு வீட்டோட தென்கிழக்கு பகுதியில வைக்கும் பொழுது அக்னி மூலைன்னு நம்ம சொல்றோம் தென்கிழக்கு. அப்ப அந்த அக்னி மூலையில இந்த நீர் சார்ந்த இந்த மரத்தை வளர்த்தும் போதும் நம்ம வீட்டுக்குள்ள சமையல் ரூம்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த தண்ணியை திருப்பி விடுறதுனால அந்த இடத்துல வந்து அந்த தென்கிழக்கு எப்பவுமே தண்ணியிலேயே இருக்கிறதுனாலையும் மரம் வைக்கிறதுக்காக குழி போன்ற அமைப்புகளை நம்ம எடுத்து மரத்தை வந்து ஒரு பள்ளத்துல வைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல அந்த கிராவிட்டி, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம தவறுதலா அமைஞ்சு அந்த இடத்துல கேன்சர்க உருவாக்குது. அது போலவே லங்ஸ், நுரையீரல் தொடர்பான விஷயங்களையும் நோய்களையும் உருவாக்குது. இன்ஃபெக்ஷன் வருது அந்த வீடுகளுக்கு. இது எல்லாமே தவிர்க்கணும் அப்படின்னா வாழை மரங்களை வடக்கு பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் வளர்த்துறதை தவிர்த்துட்டு தெற்கு மேற்கு பகுதிகளை நீங்க வளர்த்துறது மேலும் பல சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்கும், ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. வாழை மரம் தென்கிழக்குல இருந்தா உடனடியா எடுத்துருங்க.